Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் முதல் அதிகாரம் 16வது வசனம். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு ஒரு பலவீனம், ஒரு சுகவீனம் இருக்குது அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் சபையில் இருக்கிற மூப்பர்களை வரவழைப்பானாக, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் சொல்லப்படுகிறது. ஆனால் பாவத்திற்கெல்லாம் அப்படி கிடையாது. நாம் செய்த பாவங்களுக்கும் நம்முடைய அக்கிரமங்களுக்கும் நாம் தான் மனம் திரும்ப வேண்டும். நாம் தான் மனம் திரும்பணும். அப்போ இந்த நாளில் மனம் திரும்புகிற ஒரு நாளாக நம்ம நியமிச்சுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுது இல்லையா, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். எப்படி கழுவணும்? இயேசுவின் ரத்தத்தினால. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபெஸ்டிவலில் உடனே எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. இரும்பை க்ளீன் பண்ணுவாங்க, மரத்தை செடிகள் கொடியை எல்லாமே என்ன பண்ணுவாங்க. மழை வரத்துக்கு முன்னாடியே மரங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு வெட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அடுத்த மழைக்கு வந்துட்டு அது நல்லா துளிர்த்து வரும். இதெல்லாம் நிறைய நடக்கக்கூடிய இதுதான். கழுவி சுத்திகரிக்கிறது நம்முடைய வேலை தான் இருக்கிறது. நம்ம தான் அவருடைய அன்புக்குள்ளே நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நாம தான் அவருடைய பரிசுத்த ரத்தத்தில் கழுவப்படணும். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கணும் வேதம் சொல்லுது இல்லையா? நிறைய நேரங்களில் நம்மை சுத்திகரிக்காமல் இயேசு அப்பாவால் நமக்கு அற்புதம் செய்ய முடியாது. நாம் சுத்திகரிக்கப்படணும். இயேசுவின் ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படணும். இந்த பரிசுத்த வார்த்தை பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இப்போது சொன்ன இந்த வசனத்தினால நீங்கள் இந்த உபதேசத்தினால நீங்கள் சுத்திகரிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து பரிசுத்தமாகிறீர்கள்னு சொல்லிட்டாரு. அப்போது நாம் எதுக்காக சுத்திகரிக்கப்படணும்? நாம் பரிசுத்தமாகுவதற்காக. அப்போ அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் சுத்திகரிப்பு ரொம்ப அவசியம். இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா லஞ்சம் அதிகமாக போயிட்டு இருக்குது. குடும்பத்துக்கு விரோதமான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பிரச்சனை, பணத்தினால பிரச்சனை, குணத்தினால பிரச்சனை, வார்த்தையினால பிரச்சனை, எங்கே பார்த்தாலுமே பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. இதை சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்மளை சுத்திகரித்தா போதும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். ஆம், நம்மளை வந்து நல்லா இயேசுடைய அன்புக்குள்ளே, அவருடைய பாசத்துக்குள்ளே, அவருடைய நேசத்துக்குள்ளே நம்ம கழுவி சுத்திகரிக்க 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 இயேசுடைய ஆசீர்வாதம் நிறையவே கடந்து வந்து சேரும். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அவங்க குடும்பத்தை நல்லா ஜெபிப்பாங்க.
ஊழியம் செய்கிறாங்க, ஆண்டவருக்காக நல்லா பிரயாசப்படுவாங்க, நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு யாராவது புதுசாக யாராவது வந்துட்டு போனாங்கன்னா உடனே அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உண்டாகும். யாராவது ஒரு நபர்கள் வந்துட்டு போயிட்டாங்கன்னா உடனே அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உண்டாகும். ஏன் எதுக்குன்னே தெரியல. நல்லா பேசக்கூடியவர்கள் தான், பல லாங்குவேஜ் அவங்க பேசக்கூடியவங்க தான். ஆனால் எதனால் அவங்களுக்கு பிரச்சனை வருது, ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த துன்பம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அப்போது ஒரு ஊழியர் அவர்களை சந்திக்க நேரிட்டது. அவர் அந்த இடத்துல பார்த்துட்டு அவருக்கு வார்த்தை கொடுக்குறாங்க, அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வார்த்தை கொடுக்குறாங்க. அப்போது பரிசுத்தாவியின் வரங்கள், ஆவிகளை பகுத்துணரக்கூடிய வரம் அவங்களுக்கு அவசியமாக தேவைப்பட்டது. ஆமாம், யார் வராங்க போகிறாங்க, யாருக்கு அவங்க நல்லா உதவி செய்யக்கூடியவங்க. நீங்கள் உதவி செய்த நிமித்தமாக உங்களுக்கு இப்போது உபத்திரம் வந்துருச்சு. அப்போது அந்த விக்கிரகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அவங்க உதவி செய்த நிமித்தமாக அந்த ஆவியுடைய போராட்டம் குடும்பத்துக்கு வந்துச்சு. பயங்கர பிரச்சனைகள் அனுபவிச்சாங்க, வேதனைகள் அனுபவிச்சாங்க, சண்டைகள் அனுபவிச்சாங்க. அந்த குடும்பத்தில் நிம்மதியை பார்க்க முடியல. அப்போ உதவி செய்யறது தப்பான்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உதவி செய்யறது தப்பு இல்லை, செய்ய வேண்டியவர்களுக்கு செய்யணும் அப்படின்னு இந்த ஊழியர் சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். அப்போ இன்றைக்கி நம்ம சுத்தம் பண்ணணும். எதுக்காக சுத்தம் பண்ணணும்? யாராவது வருவாங்க இல்லையா? இப்போ வீட்டுக்கு திடீர்னு ஒரு பிரசித்தி பெற்ற யாரோ ஒருத்தர் வராங்கன்னா அதெல்லாம் சுத்திகரிக்கப்படணும் இல்லையா? அப்போது அதே போல் தான் நாம் சுத்திகரிக்கப்படுறதுக்கு ரீசனு ஆண்டவர் நம்ம இடத்துல வரணும், ஏசப்பா நம்ம இடத்துல வரணும். அதுக்காக நம்ம சுத்தம் பண்ணணும். இப்போ ரெடியாக இருக்கிறீங்களா? அப்போ ஏசப்பா நம்மள்கிட்ட வந்தால் நம்முடைய குறைவுகள் நிறைவாக மாறுமா மாறாதா? ஆண்டவர் அற்புதம் செய்வார் தானே? பரிசுத்த அன்பு தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 16 வசனம் சொல்லியிருக்கிறீங்களேப்பா, உங்களை கழுவி சுத்திகரிங்கன்னு சொல்லி எங்களை நாங்கள் சுத்திகரிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கிருபை செய்யும் இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.